எ கால சகோதரர்களாக மாவட்ட மட்டார்களாக வாழ்கின்ற இந்துக்கள் மற்றும் இஸ்லாமிய மக்களுக்கு இடையே பிரச்சனை வரட்டும் என்று ஆட்சியாளர்கள் காத்திருக்கிறார்களோ என்ற அச்சம் எல்லோருக்குமே இருக்கு

அது எப்படி எல்லாம் திருப்பி விட்டது எல்லாருக்கும் தெரியும் அதே மாதிரி ஒரு சென்சிட்டிவான இடத்துல நூறு ஆண்டுகளுக்கு இருந்து அந்த சமூக நல்லிணக்கத்திற்கு பிரச்சனை வருக போன ஒரு சூழ்நிலை வரும்போது அரசாங்கம் அதில் தலையிட்டு சுமூகமாக எந்த பிரச்சனை எல்லாம் செய்ய வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பு கடமை

மறுபடியும் விசாரணை அடைத்த நீதிமன்றம் சென்னை உயர் நீதிமன்றம் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் அவர்கள் விசாரணைக்கு என்ன முடிவு வருதுன்னு நானும் உங்களை மாதிரி அவர்தான் எடுப்பார் காமெடி பண்ணார் உங்களுக்கு தெரியும் அது மாதிரி காமெடியா நம்ம எடுத்துக்கலாம் தலைவருக்கு யாரும் கிடையாது அப்பாவுக்கு யாரும் கிடையாது தமிழ்நாட்டில் வாழ்கிற அனைவருக்கும் தெரியும் என்று அவர்களால் பலன் அடைந்தவர்கள் இன்றைக்கு இப்படி பேசுகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் ஒரு காமெடியா நாம் கடந்து போறதுதான் சிறப்பாக இருக்கு நினைக்கிற செங்கோட்டையன் அவர்கள் சொன்னதுதான் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு மூல காரணமே அம்மா அவர்கள்தான் தான் அவர்கள் ஆட்சி பொறுப்பு என்பதற்கு தான் இரண்டாயிரத்தி அது சம்பந்தமா சர்வேவுக்கு ஸ்டடிக்கு நிதி ஒதுக்கப்பட்டது அம்மா அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் அவர்கள் இருபத்தி இரண்டாயிரத்தி ஏழாவது இருபத்தி ஒன்று ஆட்சி நிதி ஒதுக்கி தந்திருப்பார்கள் ஆனால் அவர்கள் மறைவுக்கு பிறகு முதலமைச்சரான யோகத்தில் லாட்டி போல யோகத்தில் முதலமைச்சரான பள்ளிச்சாமி இன்றைக்கு அம்மாவின் படத்தையும் புரட்சி தலைவர் படத்தையும் அவர்கள் அழைப்பதில்லையோ அந்த நிகழ்ச்சியிலேயும் புறக்கணித்ததை அவர் வந்து அதுல போய் கலந்துகிட்டது என்று அவருடைய அந்த சுவாபம் அவர்களுடைய நன்றி இல்லாத தரம் எல்லாம் வெளிப்படையா தெரியுது அது அது உள்ள ஒரு கொடுத்த முன்னாள் அமைச்சரே சொல்றப்ப அது எல்லோரையும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் பழனிசாமி துயரோடு வெளிப்படுகிறது இதுதான் உண்மை திரு செங்கோட்டையின் கருத்தை உண்மையான அம்மாவின் தொண்டர்கள் அனைவருமே அதை ஏற்றுக்கொள்வாங்க அது வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு அரசியல் வாரியாக எனக்குமே தலை குடிவிட்டால் தருகிறது பெரியார் என்கிற மாமரம் தலைவரை பற்றி யாருக்கும் அவரை விமர்சித்து பேசுவதற்கு எனக்கு தெரிவி தமிழ்நாட்டில யாருக்கும் அறியவே இல்லை என்றுதான் நினைப்பேன் அவரை விமர்சித்து பேசுகிற அளவிற்கு அவரிடம் எந்தவித தவறும் இல்லை